இந்த 5 விலங்குகள் கனவுல வரவே கூடாது. கனவில் வரக்கூடாத அந்த உயிரினங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். கனவு அப்படிங்கிறது சில சமயங்களில் நமக்கு சரியான தூக்கம் இல்லாமல் ஏற்படக்கூடிய ஒரு அறிவியல் ரீதியான அசௌகரியம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இருந்தாலும் சில கனவுகள் அப்படி இல்லை. ஒவ்வொரு கனவுகளுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கும். அந்த கனவுகளில் நமக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய துரதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிறதையும் சில கனவுகள் குறிப்பிடும். அந்த மாதிரி ஒரு 5 உயிரினங்கள் உங்கள் கனவுல வந்தது அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டம் வரப்போகுது அப்படிங்கிறத குறிக்கும். அதற்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
புதுசாக இப்போ தான் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யூஸ் ஆகும்னு நினச்சிங்க அப்படின்னா ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.
முதலாவதாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு கனவுல வரவே கூடாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஒன்று, மாடு நம்மளை துரத்துற மாதிரி கனவு வரக்கூடாது. பசுமாடு கனவுல வந்தது அப்படின்னா நல்லதுன்னு தான் சொல்லுவாங்க. கோமாதா இல்லையா, தெய்வங்களோட அம்சம் இல்லையா. ஆனால் அந்த மாடானது நம்மளை துரத்துவது போல வந்தது அப்படின்னா தீராத வியாதிகள் வரும் அப்படின்னு அர்த்தம். அதுவும் எரும மாடெல்லாம் வந்தது, அந்த எரும மாடு சாப்பாடு சாப்பிட வாய் வைக்கிற மாதிரி கனவெல்லாம் வந்ததுன்னா மிகப்பெரிய கஷ்டம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி சில கனவுகள் நம்ம கனவுல வரவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுல ஒண்ணுதான் இது. பசுமாடு நம்மளை துரத்துவது மாதிரி இருந்தாலும் நமக்கு வரக்கூடிய கண்டங்களை தான் அது குறிக்கும். தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சு அப்படிங்கிற மாதிரி பசுமாடு கனவுல வந்தாலும் சில சமயம் அந்த பெரிய வியாதியா இருந்தாலும் அதுல இருந்து நம்ம மீண்டு வந்துருவோம். காளைகள் துரத்துவது அப்படிங்கிறது தோஷங்களை குறிக்கும். காளை நம்மளை துரத்துனாலும் எரும மாடு நம்மளை துரத்துனாலும் யம வாகனம் நம் கண் முன்னே வந்து சென்றதற்கு சமம். காளைகள் துரத்துனா நம் ஆயுளுக்கு பிரச்சனை வரக்கூடியதாக சொல்லப்பட்டுள்ளது. ஒரு முறை காளையிடமிருந்து தப்பித்து விட்டாலும் மீண்டும் அதே போல கனவு வந்தது அப்படின்னா அது மரணத்தை சம்பவிக்கும் அறிகுறியாக சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தேனீக்கள் இருக்கு இல்லையா, அது உங்க கனவுல வந்தது அப்படின்னா உங்க வீட்டை தேடி சில மகிழ்ச்சியான விஷயங்கள் வரப்போகுதுன்னு தான் அர்த்தம். அதாவது அதிர்ஷ்டம் வரப்போகுது, நல்ல செய்தி தேடி வரப்போகுது அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் அந்த தேனீக்களானது இல்லாமல் வண்டுகளாக உங்கள் கனவுல பூச்சிகளை கண்டீங்க அப்படின்னா, அதாவது 6 கால் இருக்கக்கூடிய 8 கால் பூச்சி இது மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பல மடங்கு அதிகமான பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறது என்று அர்த்தம். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்தது முதலைய கனவுல கண்டீங்க அப்படின்னாலும் மிகப்பெரிய துன்பம் வரப்போகிறது அப்படின்னு அர்த்தம். முதலைகள் உங்களை தாக்குவதாக கனவு கண்டீங்க அப்படின்னா பெரிய சிக்கல்களுக்கிடையே மாட்டிக்கொண்டு திண்டாட போறீங்க அப்படின்னு அர்த்தம்.
ஆனால் முதலையை விட நீங்கள் பலசாலியாக இருந்து அதனுடன் சண்டையிடுவது போல கனவு கண்டால் வரப்போகும் பிரச்சனைகளை நீங்கள் தவிடுபொடியாக்கி விடுவீர்கள். ஆனால் பிரச்சனை வரும், அந்த பிரச்சனையை தீர்த்து விடுவீங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஓநாய் ஊளையிடுவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா துக்க செய்திகள் வரப்போகிறது என்று அர்த்தம். குரங்குகள் கனவுல வந்தாலும் விரோதிகளால துன்பம் ஏற்படும். ஒட்டகம் கனவுல வந்தாலும் நீங்க எங்கேயாவது போறப்ப உங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள், அதாவது நீண்ட தூரம் பயணம் போறீங்க அப்படின்னா அதுல பல பிரச்சனைகள் வரும். தேள் கனவுல வந்தது அப்படின்னாலும் மிகப்பெரிய விபத்துல நீங்க சிக்க போறீங்க, சூழ்நிலை உங்களுக்கு சரியா இல்லை அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கழுகு வந்து உங்களுக்கு கனவுல வருது அப்படின்னா அது ஒரு அதிர்ஷ்டத்தை, நல்ல செய்தியை தான் குறிக்கும். ஆனால் அதே கழுகு இறந்து கிடக்கிறது போல கனவு கண்டீங்க அப்படின்னா கெட்டது நடக்க போகிறது என்று அர்த்தம். கனவுல புறாக்கள் இறந்து போனது அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து மன அமைதி கெடப்போகுது, உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகிறது அப்படின்னு அர்த்தம். வாகனம் ஓட்டும்போது திடீரென புறாக்கள் அல்லது பறவைகள் வந்து மோதுவது அடிக்கடி உங்கள் வாழ்க்கையில், நிஜ வாழ்க்கையில் நடந்தாலும் துர்சக்திகள் வந்து உங்களை துரத்துது என்று அர்த்தம். அதனால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். பூனை கனவுல வந்தது அப்படின்னா அது வந்து இறந்து கிடந்தது அப்படின்னா சொந்தக்காரர்களுடன் உங்களுக்கு பகை உண்டாக போகுது, சொந்தக்காரர்களால் துரோகம் செய்யப்படுவீர்கள். நீங்கள் உங்களை வந்து அவங்க ஏதோ ஒரு விதத்தில் முதுகுல குத்துவதற்கு அவங்க தயாராக இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் உறவுகளோடு ஜாக்கிரதையாக இருக்கணும். உறவுகளோடு உள்ள பிணைப்புகளை பகையாக மாற்றக்கூடிய கனவு தான் அந்த பூனை வந்து கனவுல இறந்து கிடந்ததுனா அப்படின்னு சொல்லப்படுது. பல பூனைகள் கனவுல இறப்பது போல வந்தால் ரொம்ப மோசமான ஆபத்தான விளைவுகளை அது ஏற்படுத்தும். அடுத்தது பாம்புகள் வந்து கனவுல வந்தது அப்படின்னா அது வந்து தோஷங்களை குறிக்கிறது. பாம்பு அடிக்கடி வருதுனாவே உங்களுக்கு சர்பதோஷம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த பாம்பு வந்து கனவுல இறந்து போய் கிடக்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு சர்பதோஷம் இருக்கு. அதற்கு பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா புற்று கோவில்களில் செவ்வாய்க்கிழமையில பால் ஊற்றிக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி அபசகுணமான கனவுகள் உங்களுக்கு வந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும், குலதெய்வத்தை மறக்காமல் கும்பிடணும். குலதெய்வ கோவிலுக்கு உங்களால் முடிஞ்சதை கோவிலுக்கு தானமாக கொடுக்கலாம். அதே போல் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் அன்னைக்கு கனவு வந்த அன்னைக்கே நீங்கள் என்ன பண்ணணும், நல்லெண்ணெயை தானம் செய்யணும். சனி பகவானுக்குரிய நல்லெண்ணெயை தானம் செய்வதன் மூலமாக துரதிர்ஷ்டம் தரக்கூடிய கனவுகளில் இருந்து பிரச்சனைகள் குறையும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.